அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கிருஷ்ண ஜெயந்தி என்றாலே அழகிய அகன்ற விழிகளில் குறும்பு கொப்பளிக்க வெண்ணையும் கையுமாக நீலவண்ணனாக இருக்கும் குழந்தை கிருஷ்ணனின் அழகிய முகம்தான் நம் கண்முன்னே வரும். வாசுதேவரின் எட்டாவது குழந்தையாக சிறையில் நள்ளிரவில் நம்மையெல்லாம் காக்கும் பொருட்டு அவதாரம் செய்தார். சிறை கதவுகள் தானாக திறந்து வழிவிட கொட்டும் மலையில் யமுனை ஆற்றின் வெள்ளத்தில் தலையில் ஒரு கூடையில் இருக்கும் கண்ணனை ஐந்து தலை நாகம் குடைபிடிக்க நந்தகோபரிடம் ஆயர்பாடி வந்து மாயாஜாலம் புரிந்தாரே, என்னவென்று சொல்வது? யசோதையின் செல்ல குழந்தையாக ஆயர்பாடியில் வளர்ந்து கோபியர்களின் அன்பில் திளைத்து லீலைகள் பல செய்து வளரும் அந்த மாயக்கண்ணனை, உலகை காக்க வந்த பரபிரம்மத்தை வளர்க்கும் பேறு பெற்ற யசோதை எத்தனை புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஈரேழு புவனங்களையும் படைத்தவனை உரலில் கட்டி உருட்டி மிரட்டி மாயக்கண்ணனை கட்டி போட யாரால் முடியும்? தானே கட்டுண்டு யசோதையின் அன்புக்கு கட்டுப்பட்டது போல் பாவனை செய்த குறும்புக்கார தாமோதரனை கோபித்து கொள்ள எந்த தாய்க்குத்தான் மனம் வரும்? மண்ணை அள்ளி தின்னவில்லை அம்மா என்று பரிதாபமாக யசோதையிடம் வாயை திறந்து அதில் அண்ட சராசரங்களையும் அகில லோகத்தையும் காட்டி தான் அவதார புருஷன் என்பதை உணர்த்தினாரே. ஆவணி மாத அஷ்டமி திதியில் கண்ணன் அவதரித்த நாளை கோகுலாஷ்டமியாக கொண்டாடுகிறோம். நம் இல்லந்தோறும் அவருடைய பாதங்களை பதித்து அவல், சீடை, முறுக்கு, வெண்ணெய், பால் எல்லாம் படைத்து கண்ணா வா என்று அழைப்போம். வெண்ணெய் போல் மனம் உருகி அழைத்தால் வணங்குபவர்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிச்சயம் வருவார். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இந்த பூஜை செய்தால் குழந்தையாக கண்ணன் பிறப்பது கண்டிப்பாக நடக்கும். ஒரு பிடி அவலை விரும்பி உண்டு ஏழை குசேலருக்கு தன் அன்பை சொரிந்து நட்பின் இலக்கணத்தை உணர்த்திய கண்ணன் நம் இல்லங்களுக்கும் வந்து நிச்சயம் அருள் புரிவார். மீண்டும் சந்திப்போம். நன்றி.